அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மாநில நல்லாசிரியர் விருதிற்கு விண்ணப்பிக்கக்கூடிய வழிமுறைகள் EMIS இணையதளம் மூலமாக எவ்வாறு விண்ணப்பிக்கலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரெக்கமெண்டட் ப்ரௌசர் கூகுள் குரோம் எடுத்துக்கோங்க. இதில் EMIS அப்படின்னு டைப் பண்ணுங்க. இதை டைப் பண்ண உடனே உங்களுக்கான பேஜஸ் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் எந்த ஆசிரியர் வந்து விண்ணப்பிக்க போகிறாரோ அந்த ஆசிரியனுடைய எட்டு இலக்க யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு கொடுத்து என்ன பண்ணுங்க, லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரியான பேஜ் வரும். இதை ஓகே கொடுத்துக்கோங்க. இந்த அப்ளிகேஷன் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்டிவிட்டி அப்படின்றத கிளிக் பண்ண உடனே இந்த ராதாகிருஷ்ணன் அவார்டு அப்ளிகேஷன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணும் பொழுது இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இதில் ஃபஸ்ட்டு பர்சனல் டீட்டெயில்ஸ், சரிங்களா? உங்களுடைய ஃபோட்டோவை என்ன பண்ணணும், அப்லோட் பண்ணணும். சரிங்களா? ரைட். இது கிளிக் பண்ண உடனே நமக்கான ஃபைல்ஸ் வரும். அந்த ஃபைல் என்ன பண்ணுங்க, அப்லோட் பண்ணிக்கோங்க. என் ஆசிரியருடைய விவரங்கள் அனைத்தும் இங்கே குறிப்பிட்டிருப்பாங்க. இந்த விவரங்களில் ஆசிரியர்கள் தங்களுடைய விவரங்களை ஏதேனும் மாற்றம் இருந்தால் தங்களுடைய பள்ளியினுடைய ஸ்டாஃப் டீட்டெயிலில் சென்று அவங்களுடைய விவரங்களை சரி செய்த பின்பு இதை விண்ணப்பிக்க வேண்டும். இங்கு வந்து ஆசிரியர்களுடைய சுய விவரங்கள் எதையும் மாற்றம் செய்ய முடியாது. ஆசிரியர்கள் தங்களை பற்றின சிறப்பு குறிப்புகளை இந்த இடத்துல என்ன பண்ணணும், குறிப்பிட வேண்டும். இருநூற்று ஐம்பது வார்த்தைகளுக்கு மிகாம இந்த இடத்துல என்ன பண்ணணும், தமிழ்லையோ ஆங்கிலத்திலையோ நம்ம என்ன பண்ணலாம், டைப் பண்ணிக்கலாம். சரிங்களா? ரைட். இதை தமிழில் வேணும் இங்கிலீஷில் வேணும்னா நீங்கள் என்ன பண்ணலாம், இதை இங்கிலீஷ்லையும் தமிழ்லையும் இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிக்கலாம். சரிங்களா? இருநூற்று ஐம்பது வார்த்தைகளுக்கு தங்களை பற்றின குறிப்புகளை இந்த இடத்துல டைப் பண்ணணும். தமிழில் தெரிஞ்சால் தமிழில் டைப் பண்ணிக்கலாம், இங்கிலீஷில் பண்ணால் இங்கிலீஷில் டைப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ரைட். அடுத்தது எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன்ஸ். இதில் வந்து என்ன டிகிரி பண்ணியிருக்கோம், ஜென்ரல் எஜுகேஷன் பிஎஸ்சியா அப்படின்னு பார்த்துக்கணும். வொகேஷனல் எஜுகேஷன் அப்படின்னும் பொழுது தொழிற்கல்வி. இதில் வரும்பொழுது நம்ம என்ன பண்ணணும், பிஎடா, டீச்சர் TRAINING கா, and then any other qualifications இருந்தால் இங்கே ஆடு கொடுத்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இங்கே ஆடுன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன் பாக்ஸ் வரும். அதுக்குடைய டாக்குமெண்ட்டை நீங்கள் என்ன பண்ணணும், அப்லோட் பண்ணுற மாதிரி வரும். சரிங்களா? இதன் பிறகு என்ன விவரங்கள் பார்த்தோம்னா ஸ்கூல் டீட்டெயில்ஸ். இந்த ஸ்கூல் டீட்டெயில்ஸில் நமக்கான விவரங்கள் ஆல்ரெடி இதிலேயே பூர்த்தி செய்திருப்பாங்க. இதில் இருக்கக்கூடிய விவரங்கள் அனைத்தும் போதுமானதாக இருந்திருக்கும். இதில் எதனா கரெக்ஷன் இருந்துச்சுன்னா நம்மளுடைய ஸ்கூல் லாகின்ல ஸ்டாஃப் டீட்டெயிலில் ஹெச்எம் கிட்ட சொல்லி கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்தது சர்வீஸ் ரெக்கார்ட். இந்த சர்வீஸ் ரெக்கார்டில் நம்மளுடைய டேட் ஆஃப் ரிட்டையர்மெண்ட்டை கரெக்டாக குறிப்பிடணும். டேட் ஆஃப் ஜாயினிங் வந்து நம்ம ஸ்டாஃப் டீட்டெயிலில் இருக்கும். Academic work only days spent teaching students in the class room should be taken into account. Academic ஒர்க்குக்காக எத்தனை நாள் செலவு பண்ணிருக்கிறாங்க அப்படின்றத இந்த இடத்துல குறிப்பிடணும்.
சரிங்களா? ரைட். அடுத்தது the details of record start during academic tenure. அப்போ உங்கள் பள்ளி இதை வந்து நீங்கள் தமிழில் மாற்றினீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும், மிகவும் இது எளிமையாக புரியும். என்ன பண்ணுறேன், இதை நான் என்ன பண்ணுறேன், தமிழ்லையும் சேஞ்ச் பண்ணிக்கிறேன், டிரான்ஸ்லேட் பண்ணுறேன். கல்வி பணிக்காலத்தில் கல்வி கற்பித்த நாட்களின் பதிவுகள் விவரம். இப்போ வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் நம்ம சர்வீஸ் பண்ணியிருப்போம். இந்த பதினஞ்சு வருஷம் சர்வீஸ் பண்ணும்பொழுது எந்தெந்த ஸ்கூலில் ஒர்க் பண்ணுமோ அந்த ஸ்கூலினுடைய டைஸ் நம்பர் இந்த இடத்துல பதிவு செய்யணும். இதை கொடுத்த உடனே உங்களுக்கு இந்த இடத்துல ஸ்கூலோட பேர் மேனேஜ்மெண்ட்லாம் இதில் வரல. ஸோ அதனால நீங்கள் என்ன பண்ணணும், அந்த ஸ்கூலோட பேரையும் இங்கே இதில் டைப் பண்ணணும். சரிங்களா? ரைட். அப்போ இந்த ஸ்கூலோட பேர் இங்கே டைப் பண்ணிக்கோங்க, டைஸ் நம்பர் டைப் பண்ணிக்கோங்க. எந்த வருடத்திலிருந்து எந்த வருடம் வரையும், இல்லை ஒரு மாதம் ரெண்டு மாதம் வேலை செஞ்சீங்களா, இல்லை எத்தனை வருடங்கள்ன்றதை இந்த கேலண்டரை கிளிக் பண்ணி எந்த வருடத்திலிருந்து ஒர்க் பண்ணீங்க அப்படின்றத என்ன பண்ணணும், இதை பூர்த்தி செய்துக்கணும். இப்போ நான் என்ன பண்ணுறேன், வருடம் வருடம் வேணும்னா இந்த மாதிரி ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வருடங்கள் வரும். இங்கே இருக்கு இல்லைங்களா, இதை பிடிச்சி ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா எந்த வருடத்துலேருந்து, இப்போ நான் ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து ஒரே பள்ளியில் ஜனவரி மாதத்துலேருந்து ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னா இதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு இந்த டேட்டிங் வந்துடும். அடுத்தது எந்த தேதி வரையும் வேலை செய்தீங்க இந்த பள்ளியில் அப்படின்னும் பொழுது இங்கே என்ன பண்ணணும், எந்த வருடம் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய இந்த வருடம் இதை ஸ்க்ரால் பண்ணி இந்த வருடத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இதுக்கான காலம் வந்துடும். இது எந்த ஸ்கூலோ அந்த ஸ்கூலுடைய பெயரை கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும், டைப் பண்ணணும். சரிங்களா? இதை பிளாங்காக விட்டுறக்கூடாது. சரிங்களா? என்ன டீச்சராக இருந்தீங்க அப்படின்றதையும் நீங்கள் கொடுக்கணும். எஸ்ஜிடியா இல்லை பிடியா இருந்தீங்களா, ஹெச்எம்மா இருந்தீங்களா அப்படின்றத இங்கே குறிப்பிடணும். ஸோ இதில் எதெல்லாம் உங்களுக்கு தேவையானதோ அத்தனை காலம் வரையும் பூர்த்தி செய்தால் போதும். இல்லை அது எல்லாத்தையும் பூர்த்தி செய்யணும்னு அவசியம் கிடையாது. சரிங்களா? ரைட். ஸோ இப்போ கடைசி ஐந்து வருடங்கள் தான் உங்களுக்கு இங்கே கேட்குறாங்க. ஸோ அதில் வந்து இதில் பூர்த்தி செய்துக்கோங்க. கடைசியாக ஒர்க் பண்ண அஞ்சு அஞ்சு பகுதிகள். கடைசி ஐந்து ஆண்டுகளில் நீங்கள் வருகை புரிந்த நாட்களின் விவரம். ஒரு அகாடமிக் இயரில் எத்தனை சர்வீஸ், எத்தனை வந்து ஒர்க் பண்ணியிருக்கீங்க. இப்போ இதில் வந்து இரநூத்தி பத்து நாள் நமக்கு ஒர்க்கு அப்படின் போது இங்கே இரநூறு நாள், இரநூத்தி பத்து நாள் இப்போ வேலை நாட்கள்னா எத்தனை நாள் வருகை புரிஞ்சிருக்கீங்க அப்படின்னும் பொழுது இங்கே வருகை சதவீதம் இன்னும் ஆட்டோமேட்டிக்காக வரல. இது வருகை சதவீதம் ஆட்டோமேட்டிக்காக வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்களே என்ன பண்ணுங்க, எத்தனை சதவீதம், அப்புறம் நைன்டி ஃபைவ் சதவீதம்னா நைன்டி ஃபைவ் அப்படின்றத இதில் குறிப்பிட்டுக்கோங்க. சரிங்களா? பக்கத்தில் சதவீதம் அப்படின்றது டைப் பண்ண முடியாது, வெறும் நம்பர் மட்டும் நீங்கள் குறிப்பிட்டா போதும்.
அதே மாதிரி இந்த இருபத்தாயிரத்தி இருபது இருபத்தி ஒரு நாட்களில் எத்தனை ஒர்க்கிங் டேஸ்ன்னு பாருங்கள். இதில் வந்து நான் தோராயமாக தான் இந்த ஒர்க்கிங் நாட்கள்லாம் குறிப்பிடுறேன். நீங்கள் உங்களுடைய ஆசிரியருடைய வருகை பதிவேடு எடுத்து பார்த்தீங்கன்னா வேலை நாட்கள் குறிப்பிட்டிருப்பாங்க, அதில் வருகை நாட்கள் குறிப்பிட்டிருப்பாங்க. அதை எடுத்து அதனுடைய சதவீதத்தை இங்கே குறிப்பிட்டுக்கோங்க. சரிங்களா? ரைட். ஸோ இதே மாதிரி ஐந்து கடைசியாக பணிபுரிந்த ஐந்து ஆண்டுகளுடைய விவரங்களை இந்த இடத்துல பூர்த்தி செய்யணும். சரிங்களா? கடைசி ஐந்து ஆண்டுகளை எந்தெந்த கிளாஸ்ல க டீச் பண்ணீங்க? ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபதுல நீங்கள் என்ன பண்ணலாம், செகண்ட் ஸ்டாண்டர்ட் பண்ணி டீச் பண்ணிக்கலாம், ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் பண்ணியிருக்க மாட்டீங்க. அதே மாதிரி அடுத்த வருடமும் நான் செகண்ட் ஸ்டாண்டர்ட் தான் பண்ணேன் அப்படின்னா இதை கிளிக் பண்ணிவிட்டு எந்த கிளாஸோ செக் பாக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட வகுப்புகளை நம்மளால் தேர்வு செய்ய முடியும். ஸோ இதை கிளிக் பண்ணுறேன், நான் இதை வேணான்னா இதை எடுத்துக்கிறேன். சரிங்களா? ஸோ இது மாதிரி கடந்த ஐந்து ஆண்டுகளில் எந்தெந்த வகுப்புகள்லாம் நீங்கள் டீச் பண்ணீங்களோ அந்த வகுப்புகளை இதில் பூர்த்தி செய்துக்கோங்க. சரிங்களா? ரைட். ஆசிரியர்களுடைய தன் விவர குறிப்பு, இந்த குறிப்பில் என்ன பண்ணுங்க, இருநூற்று ஐம்பது வார்த்தைகளுக்கு ஆல்ரெடி நம்ம பூர்த்தி செய்திருப்போம். அதே மாதிரி இங்கேயும் என்ன பண்ணுங்க, ஆசிரியர்களுடைய உங்களை பற்றிய விவரங்கள் முழுவதையும் இந்த இடத்துல குறிப்பாக குறிப்பிடுங்க. ரைட். இது வந்து பத்து பதினொன்று பன்னிரெண்டாம் வகுப்பு ஆசிரியர்களுக்கு மட்டும் இது பயன்படும். ஸோ கடந்த ஐந்து ஆண்டுகளில் பத்து பதினொன்று வகுப்புகளில் பொதுத் தேர்வில் மாணவர்கள் பெற்ற தேர்ச்சி விழுக்காடுன்றதை இதில் குறிப்பிட்டிருப்பாங்க. சரிங்களா? ரைட். இது வந்து இப்போ தேவையில்லைன்னா இதை நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த தேவையில்லாத பகுதிகளை டெலீட் செய்துக்கலாம். சரிங்களா? இப்போ நமக்கு வந்து இப்போ பிரைமரி கிளாஸஸாக இருக்கிறோம் அப்படின்னும் பொழுது நம்ம இதை நம்ம குறிப்பிட முடியாது. சரிங்களா? ரைட். அரசு பொது தேர்வு பணியில் தலைமை ஆசிரியரின் பங்களிப்பு, இது வந்து high school and higher secondary ஸ்கூலில் எப்படி செய்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கணும். ஆம் அப்படின்னா என்ன அகாடமிக் இயரில் என்ன பண்ணீங்க அப்படின்றத அதோட ஆர்டர் காப்பி. இப்போ என்ன பண்ணுவாங்க, எக்ஸாம் டியூட்டி போயிருப்பாங்க, இல்லை கரெக்ஷன் பேப்பர் வேல்யூவேஷன்ஸ் போயிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான இதெல்லாம் என்ன பண்ணலாம், அதோடைய டாக்குமெண்ட்டை அப்லோட் பண்ணணும். சரிங்களா? ரைட். அடுத்தது தேர்வு பணியில் துறையால் தண்டனை பெற்றவரா, எதுனா தண்டனை பெற்றிருந்தா ஆம். அதாவது எந்த பணினா எக்ஸாம் டியூட்டியில் இந்த காப்பி பண்ணுறவங்க இல்லை நம்ம கிளாஸில் எதனா இர்ரெகுலராக நடந்துக்கிறாங்க, அதனாலே எதனா பனிஷ்மெண்ட் வாங்கியிருந்தா இதை குறிப்பிடணும். இல்லைன்னா இல்லைன்னு குறிப்பிட்டுக்கோங்க. ஆம் அப்படின்னு இருந்தால் மட்டும் அதுக்கான சான்றிதழை இந்த இடத்துல என்ன பண்ணணும், அப்லோட் பண்ணணும். இல்லை என்றால் இல்லை, நாங்கள் எதுவும் தண்டனை பெறவில்லை, சிறப்பாக பணி செய்திருக்கிறோம்னா இல்லை அப்படின்னு குறிப்பிட்டுக்கோங்க. அப்ஜெக்டிவ் கிரிட்டேரியா, இதில் வந்து additional qualification after joining the service. நீங்கள் குவாலிஃபை பண்ண அப்புறமா அடிஷ்னலாக எதனா வந்து குவாலிஃபை பண்ணியிருந்தீங்கன்னா அதை நீங்கள் இதில் குறிப்பிட்டுக்கலாம், இல்லைன்னா இல்லைன்னு குறிப்பிட்டுக்கோங்க. சரிங்களா? பயிற்சிகள் இப்போ வந்து ஆர்இஐல TRAINING கொடுத்துருப்பாங்க, சிபிடி TRAINING கொடுத்துருப்பாங்க. அது இல்லைன்னா கூடுதலாக என்ன பயிற்சிகள் பெற்றிருக்கீங்க அப்படின்றதையும் நம்ம என்ன பண்ணலாம், இந்த இடத்துல குறிப்பிட்டுக்கலாம். இந்த பயிற்சியில் என்னென்ன பயிற்சினா ஆசிரியர்கள் இப்போ டயட்டில் TRAINING கொடுத்துருப்பாங்க, கம்ப்யூட்டர் TRAINING கொடுத்துருப்பாங்க, அப்புறமா இந்த தொல்லியல் பயிற்சிக்கான TRAINING கொடுத்துருப்பாங்க. ஸோ இது மாதிரி அரசாங்கத்தின் மூலமாக வழங்கப்பட்ட பயிற்சிகளுடைய விவரங்களையும் அதற்கான சான்றிதழ்களையும் இங்கே அப்லோட் பண்ணணும். ஆசிரியர் பயிற்சி அந்த பயிற்சியில் வந்து சரியாக கலந்துக்கிறாரா அப்படின்றத இங்கே குறிப்பிடணும். ஆம் அப்படின்னா அதுக்கான சான்றிதழை வந்து என்ன பண்ணணும், நம்முடைய டிராயிங் ஆஃபீஸர், நம்ம பிஓ நடுநிலைப்பள்ளி வரையும் பிஓ கிட்டையும் அண்ட் then DO madam கிட்டையும் நம்ம நான் சார் மேடம் கிட்ட நம்ம வாங்கி அப்ளை பண்ணிக்கலாம். கடந்த ஐந்து ஆண்டுகளில் தொடக்க நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலை பள்ளிகளில் தலைமை ஆசிரியராக பணியாற்றிய காலத்தில் பள்ளி மாணவர் சேர்க்கைக்காகவும் அவங்களுடைய டிராப் அவுட்டை தவிர்க்கிறதுக்காகவும் என்னென்ன முயற்சிகள் செய்திருக்கீங்க, அதுக்கான டாக்குமெண்ட்டு அதோடைய பிடிஎஃப் ஃபைல்ஸை நீங்கள் அப்லோட் பண்ணலாம். நோட்டீஸ் போட்டிருக்கலாம், இல்லை வேற எதனா புதுசாக செய்திருக்கலாம், அதனால மாணவர்களோட விவரம் அதிகரிக்கும். இதெல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஒரு வருடத்திற்கும் தனித்தனி ஃபைலாக என்ன பண்ணுங்க, இதில் அப்லோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஆசிரியர் என்ற நிலையில் மத்திய அரசு, மாநில அரசு, பொது அமைப்புகள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் மூலமாக ஏதேனும் விருதுகள் வழங்கப்பட்டிருந்தா அதனுடைய பெயரை நம்ம பண்ணணும், இந்த இடத்துல குறிப்பிடணும். இல்லை ஆட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அதோட விவரங்கள் கொடுப்போம். என்ன அவார்டு கொடுத்துருக்காங்க, அந்த சர்டிஃபிகேட்டோட விவரம் என்ன போர்டுல இருந்து கொடுத்துருக்காங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து கொடுத்துருக்காங்களா, ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து கொடுத்துருக்காங்களா, டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கொடுத்துருக்காங்களா, இல்லை என்ஜிஓஸ் மூலமாக கொடுத்துருக்காங்களான்றதை நீங்கள் இதில் என்ன பண்ணணும், அப்லோட் பண்ணணும். ஓகேங்களா? ரைட். இப்போ எனக்கு வந்து கடைசியாக போன வருடம் என்ன பண்ணியிருக்காங்க, e content creator, best e content கிரியேட்டர்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு அவார்டு கொடுத்தாங்க ஆசிரியர் தினத்தன்று. ஸோ அதை நம்ம என்ன பண்ணலாம், இதில் ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து நம்ம கொடுத்துருக்காங்க அப்படின்னும் பொழுது இது அதோட ஃபைல் என்ன பண்ணலாம், இந்த இடத்துல அதோட பேர் பெஸ்ட் இ கண்டென்ட் கிரியேட்டர். அடுத்தது இதே மாதிரி நம்ம இது எங்கே கொடுத்தாங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ரைட். இதுக்கு அடுத்தது இன்னொன்று வந்து அடுத்த அவார்டு என்ன கொடுத்துருக்காங்க சார் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கல்வி தொலைக்காட்சியில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்காக சர்டிஃபிகேட்ஸ் கொடுத்துருப்பாங்க. என்எம்எம்எஸ்க்காக நமது அரசாங்கம், அதாவது state government, not district government, state government, நம்ம அரசாங்கத்து மூலமாக வழங்கியிருப்பாங்க. அடுத்தது வேற எதனா பாராட்டுதலுக்குரிய சர்டிஃபிகேட் எதனா கொடுத்துருந்தாங்கன்னா அதை நீங்கள் என்ன பண்ணலாம், இதில் குறிப்பிட்டு ஆட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ரைட். எது செய்தாலும் அதுக்கான சான்றிதழ்களும் டாக்குமெண்ட்டும் கண்டிப்பாக அப்லோட் பண்ணணும். மக்கள் தொகை கணக்கெடுப்பு, தேர்தல் பணி, பிற அரசு சார்ந்த கடைகளில், அதாவது இப்போ சென்சஸ் டியூட்டி, அப்புறம் எலெக்ஷன் டியூட்டி சம்மந்தப்பட்ட இதெல்லாம் வந்து நமக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்களா அப்படின்றத பார்க்கணும். இல்லைன்னா இல்லைன்றதை குறிப்பிடுங்க கண்டிப்பாக. கடந்த ஐந்து ஆண்டுகளில் சர்வதேச தேசியில வந்து ரிசர்ச் பேப்பர் சப்மிட் பண்ணியிருக்காங்களா, ஆய்வு கட்டுரைகள் எதனா வந்து வெளியிட்டு இருந்தாங்கன்னா எஸ் அப்படின்னு கொடுங்க. கொடுத்துருந்தா அந்த ஆய்வு கட்டுரையினுடைய விவரங்கள் டாக்குமெண்ட்டை இங்கே குறிப்பிடணும்.
சரிங்களா? ஆன்லைன்லேயே அதோட டாக்குமெண்ட் இருந்துச்சுன்னா அதோட லிங்கை இந்த இடத்துல குறிப்பிடுங்க. சரிங்களா? சிலர் புக் பப்ளிஷ் பண்ணியிருப்பாங்க, அவங்களுடைய விவரங்கள் அதை வந்து இங்கே குறிப்பிடணும். கடந்த மூன்று ஆண்டுகளில் சிறப்பு அடைவுகள், டீச்சர்ஸுடைய லெசன் பிளானு, டைரி, அச்சீவ்மெண்ட்ஸ் என்ன பண்ணணும், இந்த இடத்துல அப்லோட் பண்ணணும். சரிங்களா? ரைட். சென்ற மூன்று ஆண்டுகளில் அவங்க பெற்ற சிறப்புகளை இந்த இடத்துல குறிப்பிடலாம். ஓகேங்களா? கண்டிப்பாக குறிப்பிடணும். மேண்டேட்டரின்றதுனால கண்டிப்பாக குறிப்பிட்டாதான் எடுத்துக்கும். எஸ்சிஆர்டி வாரியங்கள் மற்றும் என்சிஆர்டிக்காக மின் ஊடகங்கள் இ கண்டென்ட் கிரியேட் பண்ணி எஸ்சிஆர்டிக்கும் என்சிஆர்டிக்கும் வழங்கப்பட்டிருந்தா அதுக்கான சான்றிதழ்களையும் டாக்குமெண்ட்டையும் இந்த இடத்துல அப்லோட் பண்ணலாம். சில பேர் புக் ரைட்டிங்காக போயிருப்பாங்க, பேப்பர் சப்மிஷன்ஸுக்காக என்சிஆர்டியில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னா அதை நீங்கள் அப்லோட் பண்ணலாம். அதே மாதிரி இங்கேயும் ஆசிரியர் எந்த புகாரும் இல்லாமல் தவறாமல் பள்ளிக்கு செல்கிறாரா அப்படின்றத என்ன பண்ணணும், அதுக்கான டாக்குமெண்ட்டை இங்கே நீங்கள் அப்லோட் பண்ணணும். இதெல்லாம் முடிஞ்ச பிறகு அடுத்தது பெர்ஃபார்மன்ஸ் அகைன்ஸ்ட் கிரைட்டீரியா. பள்ளியினுடைய கட்டமைப்பு மேம்பாட்டுக்காக ஆசிரியர் தலைமை ஆசிரியர் மேற்கொண்ட தனிப்பட்ட முயற்சிகளுடைய விவரங்களை இங்கே எழுதலாம். விண்ணப்பிப்பவர் வந்து ஆசிரியராக இருந்தால் அவங்களுக்கு சார்ந்த விவரங்களை எழுதணும். விண்ணப்பிப்பவர் வந்து தலைமை ஆசிரியராக இருந்தால் அவர் என்ன முயற்சிகள்லாம் ஸ்கூலுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மெயின்டைன் பண்ணுறதுக்காக, சரிங்களா? ஒருத்தர் பில்டிங் ஸ்பான்சர் பண்ணியிருக்கலாம், அப்படி இல்லைன்னா டிவி ஸ்பான்சர் பண்ணியிருக்கலாம், பில்டிங் கட்டி கொடுத்துருக்கலாம், வாட்டர் டேங்க் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்கலாம், டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான விவரங்கள் அனைத்தும் நீங்கள் இதில் அப்லோட் பண்ணலாம். அதுக்கான வீடியோ ஆதாரங்களை இங்கே அப்லோட் செய்ய வேண்டும். அதை ரெக்கார்ட் பண்ணி அதை ஒரு வீடியோவாக எடுத்து அந்த வீடியோவை இதில் அப்லோட் பண்ணணும். ஓகேங்களா? ரைட். தகவல் தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி தன்னால் கண்டறியப்பட்ட தொழில்நுட்ப உபகரணங்கள் மூலம் மாணவர்கள் ஊக்கத்துடனும் ஆர்வத்துடனும் கல்வி கற்க நடவடிக்கை மேற்கொண்ட விவரங்கள். ஐசிடி யூஸ் பண்ணி எப்படி வந்து மாணவர்களுக்கு வந்து எஃபெக்டிவாக யூ கற்றுக் கொடுக்குறீங்க அப்படின்றத ஒரு ஃபைலாகவும் அது ஒரு வீடியோவாகவும் இங்கே அப்லோட் பண்ணணும். ஓகேங்களா? ரைட். பாடத்திட்டம் மற்றும் கல்வி இணைச்சாடுகள் மூலம் மாணவர்களின் கல்வி முன்னேற்றத்துக்கு, அதாவது லெசன் பிளானை வந்து மாணவர்களுக்கான யூஸ்ஃபுல்லான லெசன் பிளானை எழுதியிருக்கலாம். கல்வி இணை செயல்பாடுகள் நிறைய ஆக்டிவிட்டிஸ் கொடுத்து மாணவர்கள் பள்ளி கற்பதுக்கும் கல்வி கற்கிறதுக்கும் நம்ம என்ன பண்ணலாம், ஹெல்ப் பண்ணியிருக்கலாம். அதை வந்து இந்த இடத்துல குறிப்பிடுங்க. அதுக்கான வீடியோவை அதை அப்லோட் பண்ணுங்க. தொழில்நுட்பத்தின் பயன்பாடு, இன்னோவேட்டிவ் டீச்சிங் அப்படின்றத இந்த இடத்துல என்ன யூஸ் பண்றீங்க அப்படின்றத கண்டிப்பா இதில் நம்ம குறிப்பிடணும். அப்போ என்ன இ கண்டென்ட் கிரியேட் பண்ணி மாணவர்களுக்கு கிளாஸ் ரூம்ல என்ரிச் பண்றீங்க அப்படின்றத இதில் குறிப்பிடுங்க. எக்ஸாம்பிள் வந்து இவங்களே கொடுத்துருக்காங்க. கதை சொல்லுதல், கலைகள், விளையாட்டுகள், இந்த மாதிரியான விவரங்களை வந்து ஆசிரியர்கள் பயன்படுத்திருந்தா அதற்கான வீடியோ. சரிங்களா? இப்போ இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க.
இதில் பார்த்தீங்கன்னா தொழில்நுட்பம் புதுமை கற்பித்தலுக்கு இங்கே இதுக்கான வீடியோ, ஐசிடிக்கு இங்கே வீடியோ, இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கரிக்குலர் பண்ணியிருந்தாலும் அதுக்கான வீடியோவை நீங்கள் அப்லோட் பண்ணணும். சரிங்களா? இந்த மூணுமே வந்து மேண்டேட்டரி கிடையாது. இது மூணுமே நீங்கள் செய்யலைன்னா விட்டுடலாம். நீங்கள் செய்திருக்கக்கூடிய தகவல்களுக்கு மட்டும் இங்கே கொடுத்துருப்பாங்க ஸ்டார் மாதிரி, அதை மட்டும் நீங்கள் அப்லோட் பண்ணால் போதும். சரிங்களா? அனைத்தையும் பூர்த்தி செய்யணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் எது வந்து செய்திருக்கீங்களோ அதை மட்டும் பூர்த்தி செய்தால் போதுமானது. இப்போ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, இதில் வந்து இங்கே பாருங்க, இங்கே ஸ்டார் கொடுத்துருக்காங்களா, இங்கே ஸ்டார் கொடுத்துருக்காங்களா? அப்போ கண்டிப்பாக ஏதான ஒரு வீடியோவை நம்ம அப்லோட் பண்ணணும். இங்கே பாருங்க ஸ்டார் கொடுத்துருக்காங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா கற்றலுக்கு உகந்த சூழலை உருவாக்க வகுப்பறையில் என்னென்ன செய்தோம் அப்படின்றதுக்கான வீடியோவை இதில் அப்லோட் பண்ணணும். பள்ளி கல்வித்துறையால் வழங்கப்பட்ட கற்றல் கற்பித்தல் பொருட்களை பயன்படுத்த என்னென்னலாம் செஞ்சிருக்கீங்க, மணற்கேணி, teacher handbook, hitech lab, language lab, library books எல்லாம் வச்சு என்னென்னலாம் எஃபெக்டிவாக செஞ்சிருக்கீங்க அப்படின்றத இங்கே அப்லோட் பண்ணிட்டு அதுக்கான வீடியோவை இங்கே கொடுங்க. ஆசிரியால் உருவாக்கப்பட்ட கண்டுபிடிக்கப்பட்ட கற்றல் கற்பித்தல் பொருட்களை பயன்படுத்தி என்னென்னலாம் செஞ்சிருக்காங்கன்றதை இங்கே குறிப்பிடுங்க. Block resource person, D R P, state யூனிவர்சிட்டியில் போன மட்டும் இல்லை, எதனா ரிசோர்ஸ் பர்சனாக கலந்துக்கிட்டு இருந்தால் அதோடைய விவரங்களை நீங்கள் எங்கே அப்லோட் பண்ணணும், அதோட வீடியோ இருந்தால் இதில் அப்லோட் பண்ணிக்கோங்க. மாணவர்களின் முழுமையான வளர்ச்சிக்காக வகுப்பறை சுவர்களுக்கு அப்பால் வழிகாட்டுதல் வளர்ப்பை மேற்கொள்ள என்னென்ன பண்ணியிருக்கீங்க, கிளாஸ் ரூம்ல மட்டும் இல்லாமல் அவங்களோட கெரியர் கைடன்ஸுக்காக நம்ம என்னெல்லாம் பண்ணியிருக்கிறோம், இவங்களுக்கு ஒரு நான் என்ன பண்ணியிருக்கிறேன், ஒரு ஹாஸ்டல் பார்த்து நல்லா படிக்கிறதுக்காக ஹெல்ப் பண்ணியிருக்கிறேன், அவங்களுக்கு ஒரு கோச்சிங் சென்டர்ல சொல்லி ஃப்ரீயாக பாடம் சொல்லி கொடுத்துருக்கிறேன் அப்படின்றதெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம் இந்த இடத்துல குறிப்பிடலாம். சரிங்களா? இப்போ N M M S தேர்வுக்கு தேவையானது ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் தேவையான ஆன்லைன் தேர்வுகளோ ஆன்லைன் பயிற்சிகளோ நம்ம மாணவர்களுக்கு வழங்கியிருந்தால் அதை நீங்கள் இதில் குறிப்பிடலாம். கூடுதல் மற்றும் இணை பாடத்திட்ட செயல்பாடுகளால் ஏற்பட்ட தாக்கங்கள். சரிங்களா? இது குவிஸ் காம்படிஷன் எதனா இயர்லி ஒன்ஸ் நடத்தியிருந்தால் அதை நீங்கள் குறிப்பிடலாம். சமூகத்தில் உள்ள கான்ட்ரிபியூட்டர்ஸை குறிப் பண்ணி அதுக்கு மாணவர்களுடைய மாணவர்களுக்கு ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸு இந்த அலுமினிஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்காகலாம் என்னென்னலாம் செஞ்சுருக்கோமோ அதெல்லாம் நீங்கள் குறிப்பிடலாம். சரிங்களா? கணினிகள் வாங்கியிருக்கலாம், புத்தகங்கள் வாங்கியிருக்கலாம், அவங்களால என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் வாங்கி ஸ்கூலுக்கு கொடுத்தீங்களோ அதெல்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணுங்க. அவேர்னஸ், இப்போ வந்து நம்ம சைல்டு மேரேஜ்லாம் இருக்குது இல்லைங்களா, அப்புறம் சைல்டு மேரேஜ், ப்ரொடெக்ஷன் டெஃபிஷியன்சி, அப்புறம் வந்து ஹெல்த் அண்ட் ஹைஜீன் சார்ந்த பிரச்சாரங்கள் எதனா பண்ணியிருந்தாலும் அதை வந்து என்னென்ன அப்படின்றத குறிப்பிடலாம். தேசிய ஒருமைப்பாட்டை ஊக்குவிக்க ஆசிரியர்களால் என்னென்ன செயல்பாடுகள்லாம் செஞ்சீங்களோ அதை இங்கே குறிப்பிடுங்க. சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ், இதில் வந்து சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸில் உறுதி சான்றிதழ், இந்த உறுதி சான்றிதழ் வந்து நமக்கு கண்டிப்பாக கொடுப்பாங்க, அஃபர்மேஷன் சர்டிஃபிகேட். அடுத்தது நோ டிசிப்ளினரி ஆக்ஷன், அப்போ தடையின்மை சான்று இந்த இடத்துல கொடுப்பாங்க. கிரிமினல் கேஸ் எதுனா இல்லைன்னா இல்லைன்றது குறிப்பிடுங்க. இருக்குது அப்படின்னா நம்ம வந்து எலிஜிபிள் கிடையாது ஓப்பனால், அதோட விவரங்களை இங்கே அப்லோட் பண்ணணும். இல்லைன்னா இல்லை அப்படின்றத குறிப்பிடுங்க. இது எல்லாத்தையும் முடிச்ச பிறகு சப்மிட் அப்படின்றத கொடுத்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் சப்மிட் ஆயிரும்.
ஸோ இந்த மாதிரியான மிக எளிமையான வழிமுறைகளை பயன்படுத்தி நம்ம என்ன பண்ணலாம், டாக்டர் ராதாகிருஷ்ணன் மாநில நல்லாசிரியர் விருதுக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் பல பயனுள்ள தகவல்களுக்கு இணைந்திருங்கள். இதை அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா எடிட் ஆப்ஷன் வருதா வரலையா அப்படின்றத நான் வீடியோ அடுத்த வீடியோவில் பண்ணுறேன். நீங்கள் அனைவரும் இணைந்திருங்கள். இதுக்காக விண்ணப்பிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இந்த வீடியோவை பகிர்ந்து உதவுங்கள். நன்றி.